பாவம் எங்க மாமியார் சாப்பாட்டுக்குன்னு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காவோ, என்ன காணு வீட்டு வேலையெல்லாம் பார்த்திருக்காவோ. அவங்க மாமியார் எங்க மாமியாரை போட்டு என்ன காணு கொடுமைப்படுத்திருக்காவோ.
சரி chinna ponnu, அழாத.
எப்படி பாட்டின்னு அழாம இருக்க? எங்க மாமியார் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காவோ. இந்த கிழவி எங்க மாமியாரை போட்டு என்ன காணு பாடா படுத்தி எடுத்திருக்கு. இந்த போட்டோ வீட்டுல வைக்கிறதுக்கே லாய்க்கு இல்ல. ஆனா நான் நடு வீட்டுல மாட்டி மாலைய வேற மாட்டணும்ல சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சரி chinna ponnu, உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாதுல்ல.
ஏத்தாடி எங்க மாமியாருக்கு மாமியார் என்ன காணு கல் நெஞ்சுக்காரியா இருந்திருக்காவோ.
என்ன chinna ponnu செய்ய, நாம நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணெல்லாம் இருக்கும். எல்லார் வீட்லயும் மாமியார் மருமக பிரச்சனை இருக்கதான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா பரிமளம் கொஞ்சம் அதிகமாவே அவங்க மாமியார்கிட்ட கஷ்டப்பட்டுட்டா.
அது சரி பாட்டி, எங்க மாமியார் கடைசி வரைக்கும் அவங்க மாமியார்ட்ட கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருந்தாவளா? எதிர்த்து ஒரு நாள் கூட பேசலையா? அதே மாதிரி எங்க மாமனார் அவங்க அம்மா கிட்ட எதிர்த்து என்ன ஏதுன்னு கூட கேட்கலையா?
அதான் சொன்னோம்ல chinna ponnu, உன் மாமனார் வர நேரம் பார்த்து மகன் வந்துட்டானேன்னு சொல்லிக்கிட்டு அம்மக்காரி அப்படியே நடிக்கல செய்வாவோ. அதனால மகனும் சரி நம்ம அம்மா நம்ம பொண்டாட்டியை நல்லபடியா தான் பாத்துக்கிட்டானே அவரும் அமைதியா தான் இருந்தாரு.
ஏன் பாட்டி நீங்களாவது எங்க மாமனாரை தனியா கூப்பிட்டு சொல்லிருக்கலாம்ல, எங்க மாமியார அவங்க அம்மா வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்கன்னு.
ஆமா, அந்த கிழவி இருக்கும்போது யார்கிட்ட என்னத்தானே சொல்ல முடியும்? இந்த கிழவி அவ மருமகளை மட்டுமா அடக்கி வச்சிருந்தா தெருவுல இருக்கப்பட்ட எல்லார்கிட்டயும் சண்டைதான். யாருமே இந்த கிழவி வீட்டு பக்கமே போக மாட்டாவ தெரியுமா? சின்ன பிரச்சனைனாலும் தெருவுல கடந்து ஊதி பெருசாக்கி பக்கத்து வீட்டுல எல்லாம் சண்டை போடுவாவோ. இந்த கிழவிய பத்தி மகன் கிட்ட சொல்லி கொடுத்துட்டோம்னா அப்புறம் நம்மள தெருவுல போட்டு சண்டை இழுத்து சந்தி சிரிக்க வச்சிருவாவோன்னு சொல்லிக்கிட்டு யாருமே மூச்சு விடாமல இருந்தாவோ.
அப்போ பாட்டி நீங்க சொன்ன மாதிரி இந்த கிழவி சரியான ராட்சசியா தான் இருந்திருக்காவோ.
அம்மா, பரிமளத்துக்கு மாமியாரு மாமியார் அந்த கிழவி சரியான ராட்சசி. பாவ பரிமளம் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பா. வீட்டுல இருந்து வெளியே வர்றதுக்கு இந்த கிழவி விட மாட்டாளா? வெளியே வந்துட்டான்னா யாராவது எவராவது தயிரும் கீரையும் சொல்லி கொடுத்து அப்படியே மாமியாருக்கு எதிராக மருமக திரும்பிட்டான்னா அதுக்காகவே பரிமளத்தை வெளியவே விட மாட்டா தெரியுமா? நானும் பக்கத்து வீட்டுல தான் இருந்தேன். ஆனா பரிமளம் தினமும் காலையிலயும் சாயங்காலமும் வீட்டு வாசல தூத்தொளிச்சு கோலம் போடுறதுக்கு மட்டும்தான் வெளியே வருவா பத்துக்க. பரிமளத்தை நானே புறவாசல் வழியால போய் பாப்பேன். அவ சங்கடப்பட்டதை பார்த்து எனக்கே மனசுக்கு என்ன கஷ்டமா இருக்கும் தெரியுமா? சரி, நம்மளால இவளுக்கு எந்த உதவியும் பண்ண முடியலையேன்னு ரொம்ப சங்கடமா தான் இருக்கும். வேற என்ன செய்ய, நம்ம ஏதாவது சொல்லி கொடுத்து அதை கேட்டு மறுபடியும் மாமியார் பரிமளத்தை தானே ஏசவும் பேசவும் செய்வாவோ. அதுக்குன்னே நானும் மூச்சு காட்டாம தான் இருந்தேன். ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த கிழவிக்கு தெரியாம பரிமளத்துக்கு காப்பி அப்புறம் சாப்பாடு கீப்பாடுலாம் எடுத்து கொண்டு போய் கொடுப்போம் பாத்துக்க. அதுவும் புறவாசல் வழியாதான். அதுலயும் ஒரு நாள் நான் புறவாசல் வழியா பேசிக்கிட்டு இருந்தது அந்த கிழவி பாத்துட்டாளா.
அப்படியே பாட்டி பாத்துட்டாவளா?
ஆமா, இங்க பாரு பரிமளம், எத்தனை நாளைக்கு தான் உன் மாமியார் கொடுமையை நீ தாங்கிக்கிட்டே இருப்ப? எனக்கே உன் மாமியார் மேல என்ன கோவம் வருது தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் பாரு, எனக்கு வர கோவத்துக்கு அந்த கிழவி அம்மில வச்சு அரைச்சு போடுவேன். பொண்ணு தாயி, சத்தம் போட்டு பேசாத. எங்க மாமியார் எங்க வீட்டுக்குள்ளதான் இருக்காவோ. இருந்தா இருந்துட்டு போட்டு, எனக்கு என்ன பயமா? இங்க பாரு பரிமளம், நான் ஒண்ணும் உன்ன மாதிரி பயந்துகிட்டு இருக்க மாட்டேன். இங்க பாரு, இப்ப வீட்டுல யாரும் இல்ல இல்ல, உன் மாமியார் மட்டும் தானே ஒத்தையில இருக்காவோ. ஆமா பொண்ணு தாயி, மாமனாரு வெளியே கடைக்கு போயிருக்காரு. கடைக்கு தானே போயிருக்காரு, எப்படியும் வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேல ஆகும். நீ பேசாம வீட்டுக்குள்ள நேரா போ. கையில வச்சிருக்க வாரியலால உன் மாமியார சாத்து சாத்துன்னு சாத்தி எடுத்துரு.
என்ன பொண்ணுதான் இப்படி சொல்லுத? வயசுல பெரியவங்க, அவங்கள போய் வாரியால அடின்னு சொல்லிட்டு இருக்கா. இவா ஒருத்தி வயசுல பெரியவங்களா? வயசுல பெரியவங்க பெரியவங்க மாதிரியே உன்ன நடத்துவாங்க. உன்ன இந்த வீட்டு மருமகளா நடத்தாட்டாலும் உன்ன ஒரு மனுஷியாவது நடத்தலாம்ல. சரி விடு பொண்ணு தாயி, என்ன செய்ய, எல்லாம் என் நேரம். என்னைக்காவது ஒரு நாள் எல்லாம் சரியாகும். அதத்தான் நானும் சொல்லுவேன், என்னைக்காவது ஒரு நாள் உன் பிரச்சனை சரியாகும்ல, அந்த நாள் இன்னைக்காவே இருக்கட்டும். போ, நேரா போய் இந்த வாரியலால சாத்து சாத்து சாத்திடுவோம் மாமியார. பக்கத்து வீட்டு ரெட்ட குடுமி என் மருமக கிட்ட கோல் முட்டி கொடுக்காளோ. அடியே பொண்ணு தாயி, தோட்டத்துல கிடக்கப்பட்ட குப்பை எல்லாத்தையும் தூத்து வர்றதுக்கு இல்லாம இந்த ரெட்ட குடுமி கிட்ட உனக்கு என்னடி பேச்சு? தோட்டம் பூரா அப்படியே தொடச்சி எடுத்த மாதிரி சுத்தமா தான் இருக்கு. இதுல குப்பைய வேற தூத்து தள்ளணுமாம்ல. இந்த கிழவிக்கு முகர கட்டையை தான் தூத்து குப்பை தொட்டில தூக்கி போடணும். ஆளையும் முழியையும் பாரு. எட்டி ரெட்ட குடுமி பொண்ணு தாயி, உனக்கு என் வீட்டுல என்னட்டி வேலை? ஆமா, இவ மருமக வீட்டு வேலை பாக்கிறது போதாதா, நான் வேற இவ வீட்டுல வந்து வேலை பாக்கணுமாக்கும். அது துணிய பொரவாசல்ல காய போட்டிருந்தேனே, அதான் காத்தடிச்சு உங்க வீட்டுல வந்து விழுந்துட்டான்னு பார்க்க வந்தேன். அது எப்படி டி உன் வீட்டு புறவாசல்ல காயப்பட்ட துணி எங்க வீட்டுல வந்து விழும்? காத்தடிக்கல, காத்துல வந்து விழுந்தாலும் விழுந்திருக்குமேன்னு வந்து பார்க்க வந்தேன். அப்படியே காத்தடிச்சு இங்க வந்து விழுந்தாலும் அதை தூக்கி குப்பையில தம்பி நான் போடுவேன். இங்க வந்து எடுக்கப்பட்ட சுவாலியெல்லாம் வச்சுக்கிடாத, போவா வீட்டுக்கு. கிழவிக்கு வாயிலே 4-5 குத்து கொடுக்கலாம் போல இருக்கு. என்ன பேச்சு பேசுதம்மா. துணியை தூக்கி குப்பையில போடுவாராம்ல, குப்பையில. இரு கிழவி, எல்லா நாளும் உனக்கு ஏத்த நேரமா இருக்கும்னு மட்டும் நினைச்சுக்கிட்டே இருக்காதியோ. ஒரு நாள் நிலைமை எல்லாம் மாறும். அப்போ உங்க வீட்டுல உள்ள எல்லாருமா சேர்ந்து உங்களை குப்பை தொட்டில தான் தூக்கி போட போறவ, பாத்துக்கிடுங்க. நீ என்னடி பேந்த பேந்த இப்படி முழிச்சுக்கிட்டு நிக்க? போ, பெய்ய வேலையை பாரு. சரிங்க தே. அம்மா, நல்ல வேலை பொண்ணு தாயி என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது எங்க மாமியார் கேட்கல. என்னைக்குதான் என் நிலைமை மாறுமோ? இப்படியே தான் கடைசி வரைக்கும் இருக்க போறேனா? முதல்ல இந்த பக்கத்து வீட்டு பொறாசல செவுரு கட்டி அடைக்கணும். இந்த பொண்ணு தாயி பரிமளத்துக்கு நல்ல கோல் மூட்டி கொடுக்கா. இவங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே மாமியார் செத்து போயிட்டா, இல்லன்னா இவளும் அடங்கியிருப்பா.
பொண்ணு தாய் பாட்டி, நானா இருந்திருந்தோம்னா வாரியால புடுங்கி அந்த கிழவிக்கு வாயிலே 4 போட்டிருப்பேன்.
ஆமா chinna ponnu, எனக்கும் அப்படிதான் கோவம் வந்துச்சு. சரி வேற என்ன செய்ய, நான் அந்த கிழவி கிட்ட சண்டை போட்டு வந்தேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் பரிமளத்துல போட்டு அவ பாடா படுத்தி எடுப்பா. அதுக்காக தான் நானும் பேசாம வந்துட்டேன்.
ஆனா அந்த கிழவி நல்லா ஜெகஜால கில்லாடியா தான் இருந்திருக்காவோ.
எங்க கில்லாடி, எல்லாம் ஒரு நாள் அடங்கிதானே ஆகணும்.
என்ன பாட்டி சொல்லுதிய?
ஆமா, ஏத்தம்னு ஒண்ணு இருந்தா இறக்கம்னு இருக்கும், மேடுன்னு ஒண்ணு இருந்தா பள்ளம்னு ஒண்ணு இருக்கதானே செய்யும்.
அப்படின்னா எங்க மாமியாருக்கு மாமியாரு அடங்கி போயிட்டாவளா?
ஆமா, எல்லாருக்கும் ஒரு காலம் வர மாதிரி பரிமளத்துக்கும் அந்த நல்ல நேரம் வரதானே செஞ்சுது.
என்ன பாட்டி சொல்லுதிய? எங்க மாமியாருக்கு தைரியம் வந்து அவங்க மாமியார அடிச்சு போட்டாவளோ?
இல்ல chinna ponnu, உங்க மாமியாருக்கெல்லாம் ஒண்ணும் தைரியம் வரல. ஆனா உங்க மாமனார் இருக்காரே, உங்க மாமனாரு என்னதான் தலைவலிக்கு. கொஞ்ச நேரம் படுத்துட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு வேலையை பாப்போம். இந்த கிறுக்கி எங்க போனா? வீடு பூரா தேடியாச்சு, ஆளையே காணல. வீடெல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கு. நம்ம மாட்டுக்கு தண்ணி வைக்கல, மாட்டுக்கு சாணி அள்ளல.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி கட்டில்ல வந்து படுத்திருப்பா. ஏடி பரிமளம், அத்தையாவது சொத்தையாவது எந்திரடி முதல்ல. எவ்வளவு தைரியம் டி உனக்கு? வேலை வெட்டி எதுவும் பார்க்காம இங்க வந்து சொகுசா வந்து கட்டில்ல படுத்திருக்க.
நான் சொகுசாலாம் ஒண்ணும் படுக்கல. காலையில 4 மணிக்கு எந்திரிச்சிட்டோம்ல, அதான் கொஞ்சம் தலைவலியா இருந்ததே. அதனாலதான் ஒரு 5 நிமிஷம் படுப்பமேன்னு படுத்தேன்.
ஆமா, உன் இஷ்டத்துக்கு வேலை செய்யறதுக்கு இது ஒண்ணும் உன் வீடு இல்ல, என் வீடு டி. இது என் ராஜ்யம். நான் சொல்லதான் நீ கேட்கணும், கேட்டே ஆவணும். திமிரு பிடிச்சவள, எவ்வளவு கொழுப்பு இருந்தா இங்க ரூமுக்குள்ள வந்து கட்டில்ல படுத்திருப்ப. என்ன டீ, உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டுட்டு வந்தியா கட்டில் மெத்தையெல்லாம்?
என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க தே. இனி நான் இந்த பக்கமே வர மாட்டேன். எனக்கு தலைவலி அதிகமா இருந்ததுனால தாங்க முடியல. அதனாலதான் தே ஒரு 5 நிமிஷம் இதுல படுக்கலாம்னு படுத்துட்டேன். இனிமேல் இந்த பக்கமே வர மாட்டேன் தே.
இனிமேல் இந்த பக்கம் வந்து பாரு. அதான் உனக்கு இந்த மாட்டு கொட்டாய பக்கத்துல ஒரு ஓலை குடிசை போட்டு தந்திருக்கோம்ல, இனி நீ அங்கதான் இருக்கணும்.
சரிங்க தே, இனி வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு தலைவலியா இருந்தா நான் அந்த ஓலை குடிசையிலேயே போய் படுத்துக்கிடுவேன்.
பாத்தியல, அம்மா அம்மான்னு பெருமையா பேசிக்கிட்டு இருந்தியா, உங்க அம்மா உன் பொண்டாட்டிய போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்துதான்னு.
இங்க பாருடி, என் மகன் வந்தா மட்டும்தான் நீ இந்த பக்கமே வரணும். இல்லைன்னு வச்சுக்க அந்த ஓலை குடிசையில தான் கிடக்கணும். திமிரு பிடிச்சவள, என் மவனுக்கு நீ பொண்டாட்டியா இருந்தாலும் நீ இந்த வீட்டு வேலைக்காரி தான் டி.
பாத்தியல, உன் பொண்டாட்டி இந்த வீட்டு மர்மவ இல்லையா, வேலைக்காரியா.
எப்பா, அம்மாவா இப்படி பேசுறாங்க?
ஆமல, நீ நேர்ல பாத்துக்கிட்டு தானே இருக்க, உங்க அம்மா தான் இப்படி பேசுதா.
இங்க பாரு, உன்னை அப்படியே மகாராணி மாதிரி இந்த வீட்டுல வச்சுக்கிடணும்னு ஒண்ணும் என் மவனுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரல. இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வேணும்னு தான் உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் கொடுமைப்படுத்துதேனேன்னு உங்க அம்மா வீட்டுக்கு கோவப்பட்டுட்டு போனேன்னு வச்சுக்க, அங்கனையே இருந்துகிடணும், இந்த பக்கம் வந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் என் மவனையும் நீ மறந்துடணும் டி. என் மவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து, நல்ல வசதியான வீட்டு பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிடுவேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க தே. என்னைக்குமே நான் உங்க வீட்டு வேலைக்காரியாவே இருந்துகிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்.
எந்திரடி, அப்படியே எட்டிட்டு மிதிச்சான்னு வச்சுக்க வெளியே போய் உழுவ.
எம்மா
மக்கா, நீ அடுத்த வாரம்ல ஊர்ல இருந்து வருவேன்னு சொன்ன, இப்ப திடுதிப்புன்னு வந்து நிக்க.
எல்லாம் உன் லட்சணத்தை பாக்குறதுதான் டி.
ஏங்க மகன் வாரான்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்ல. மீன் முட்டை இறைச்சி கறின்னு வாங்கி குழம்பு எடுத்து வச்சிருப்போம்லங்க. மருமோள போமக்கா, கொஞ்ச நேரம் போய் படு, ரொம்ப நேரம் தலைவலிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல. இந்த கட்டிலே கொஞ்ச நேரம் படுத்துக்க. அத்தை உனக்காக போய் சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்னா. சூடா காப்பி குடிச்சா தலைவலி எல்லாம் பறந்து போயிருமித்துக்க. போமக்கா போய் படுத்துக்க. என்னட்டி முழிச்சுக்கிட்டு நிக்க, போ போய் உட்காரு. மருமோள போ மருமோள, வீட்டுல நிறைய வேலை கிடக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? அந்த வேலை எல்லாத்தையும் நானே பாத்துக்கிடுவேன்.
எம்மா, உன் நடிப்பெல்லாம் போதும்.
அட என்ன மக்கா சொல்லுத, நம்ம வீட்டுக்கு வந்த மருமோள நம்ம தானே நல்லபடியா பாத்துக்கிடணும். அதுவும் நீ வெளியூர்ல போய் வேலை பார்க்க, என்ன நம்பி தானே உன் பொண்டாட்டியை விட்டுட்டு போயிருக்க, அவளை நான் தானே நல்லபடியா பாத்துக்கிடணும்.
ஆமாட்டி, நம்ம வீட்டுக்கு வந்த மருமவள நம்ம தான் நல்லபடியா பாத்துக்கிடணும். ஆனா உன்ன மாதிரி கொடுமை எல்லாம் படுத்தக்கூடாது.
என்னங்க விளையாட்டு புள்ள மாதிரி பேசுதிய? என் மருமோள நான் நல்லபடியா தானே தங்க மாதிரி பாத்துக்கிட்டுதேன். நீ வாமக்கா, உனக்கும் காப்பி போட்டு தாரேன்.
விஷம் விஷம், உடம்பெல்லாம் விஷம்.
இங்க பாருமா, உன் நடிப்பெல்லாம் இத்தோட நிப்பாட்டிக்க. அப்பா சொல்லும் போது கூட நான் நம்பல. ஆனா நான் நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் என்னால தாங்க முடியலம்மா. என் பொண்டாட்டிய இந்த வீட்டு மருமகளா உன் நினைக்கல, ஒரு மனுஷியா கூட நீ நினைக்கலம்மா.
என்ன மக்கா இப்படி பேசுத? உன் பொண்டாட்டி கிட்ட இவ்வளவு நேரம் நான் பேசிக்கிட்டு தானே இருந்தேன். தலைவலிக்குன்னு சொன்னா அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீ இவ்வளவு நேரமா என் பொண்டாட்டி கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்தத நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். ச்சே, நீ இந்த அளவுக்கு என் பொண்டாட்டிய கொடுமைப்படுத்துவான்னு நான் நினைச்சு கூட பாக்கலம்மா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, அத்தை என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிடுதாங்க.
கேட்டியால உன் பொண்டாட்டி சொன்னதை கேட்டியா? வீணா என் மேல சந்தேகப்படுதியே.
நான் எதுக்குமா சந்தேகப்படணும்? நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் என்ன கேட்ட? இந்த கட்டிலு மெத்தையெல்லாம் உன் அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்தானே கேட்ட? ஒண்ணு கத்தவா, வசதி இல்லாதவா, என்னமா பேச்சு இதெல்லாம்?
மக்கா, நம்ம வீட்ல மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருக்கத யாரோ உங்ககிட்ட வியானுக்கும்னே தப்பா சொல்லி கொடுத்துருக்காவ மக்கா.
யாரும் சொல்லி கொடுக்கல டி, என் மவன்கிட்ட நான் தான் சொன்னேன்.
அட பாவி மனுஷா, ஊமை கொட்டான் போல இருக்காருன்னு நினைச்சேன், கூட இருந்தே குழிய பறிச்சுட்டாரே.
என்னடி முழிக்க? நானும் எத்தனை நாளா உன்கிட்ட சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளை மகளா பாருட்டின்னு. ஆனா நீ அவளை மனுஷியா கூட நினைக்கலையேடி. பாவம் என் மருமவா ஒரு கப்பு காப்பிக்கும் 2 இட்லிக்கும் என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. நானும் இன்னைக்கு திருந்திருவேன் நாளைக்கு திருந்திருவேன்னு தான் நானும் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா என் மவ கஷ்டப்படாத என்னால பாக்க கழியலடி. மகன் வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டோம்னா மருமவளுக்கு சாப்பாடு தண்ணி இல்லாம அவளை போட்டு கொடுமைப்படுத்தி எடுக்குது. அதுவே மவன் லீவுக்கு வீட்டுக்கு வந்துட்டோம்னா அப்படியே மருமவளை பாத்துக்கிட்ட மாதிரி நடிக்குது. உன் நடிப்பெல்லாம் இனிமேல் எங்க கிட்ட செல்லவே செல்லாது டி. உன் மவன்கிட்ட உன்னை பத்தி சொன்னா அவன் நம்ப மாட்டான் டி. அதான் உங்க அம்மா லட்சணத்தை நேர்ல வந்து பாருன்னு கடுதாசி போட்டேன். இப்போ உன் மவன் நல்லா புரிஞ்சுக்கிட்டான் டி உன்னை பத்தி.
ஏமா நீங்க இப்படி இருக்கீங்க? உங்களை நம்பிதானே என் பொண்டாட்டி எங்க வீட்டுல விட்டுட்டு போனேன்.
ஏங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லங்க.
நீ பேசாம இரு பரிமளம். இவ்வளவு நாளா எங்க அம்மா கிட்ட நீ எவ்வளவு சங்கடப்பட்டிருக்க. நான் வரும்போதெல்லாம் ஒரு வார்த்தை கூட நீ என்கிட்ட சொல்லலையே.
ஏங்க அது வந்து
என்ன நினைச்சிருப்ப? குடும்பத்துல பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நீ பாட்டுக்கு அமைதியா இருந்திருப்ப. ஆனா உன்னை பத்தி எங்க அம்மா புரிஞ்சுக்கிடலையே.
இங்க பாருல, இனிமேல்லாம் இப்படி இவகிட்ட பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் ஒண்ணு இல்ல. இங்க பாரு, உன் பொண்டாட்டிய நல்லபடியா வச்சுக்கிறது உன் பொறுப்பு. அதனால நீ எங்க வேலை பாக்குறியோ அங்கேயே உன் பொண்டாட்டியையும் கூட்டிட்டு போயிரு. எங்களுக்கு கை கால் எல்லாம் நல்லா தான் இருக்கு, எங்களை நாங்களே பாத்துக்கிட்டுதோம்.
இல்ல மக்கா, நீ நினைக்க மாதிரி எல்லாம் நான் உன் பொண்டாட்டியெல்லாம் ஒண்ணு கொடுமைப்படுத்தல.
பேசாம இருமா, பேசாம இருமா. உன்னை பத்தி நான் எவ்வளவா பெருமையா நினைச்சம்மா. ஆனா நான் இல்லாத நேரமெல்லாம் என் பொண்டாட்டிய போட்டு கொடுமைப்படுத்திருக்கான்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலம்மா.
இந்தாமக்கா பேங்க் பாஸ்புக்கு.
என்னது பேங்க் பாஸ்புக்கா?
நீ உழைச்சி சம்பாதிச்சு எல்லா பணத்தையும் கொண்டு உங்க அம்மா கையில கொடுப்பேல்ல, அந்த பணத்தை எல்லாம் என் கையில கொடுத்து பேங்க்ல போடுன்னு தான் சொல்லுவா. அந்த பணம் எல்லாம் அவ பேர்ல இருக்குன்னு தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கா இவ்வளவு நாளா. ஆனா அந்த பணத்தை எல்லாத்தையும் உன் பேர்ல தான் மக்கா பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன். இது நீ கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணம், இது உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் தான் வந்து சேரணும்.
அட பாவி மனுஷா, என்னையும்லாம் ஏமாத்திட்டாரு.
நீ கிளம்பு மக்கா, நீ வேலை பாக்குற இடத்துக்கே உன் பொண்டாட்டியும் கூட்டிட்டு போயிட்டு நல்லபடியா சந்தோஷமா அவளை வாழவை. பாவம், இவ்வளவு நாளா என் மருமவளை நான் மவளாதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என் மவ இனியும் கஷ்டப்படக்கூடாது.
என்னப்பா சொல்லுதீங்க?
இனிமேலாவது என் மருமவ பரிமளம் சந்தோஷமா இருக்கணும் மக்கா. வேளா வேலைக்கு காப்பி தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? இனிமேல் அவளுக்கு அந்த கஷ்டத்தை நீ கொடுக்காத மக்கா. உன் பொண்டாட்டியை நீ நல்லபடியா பாத்துக்க. இந்த ராட்சசிட்ட இருந்து அவளுக்கு இன்னைக்காவது விடுதலை கிடைக்கட்டும். இந்த ராட்சசிக்கு சுவாக்கேடு வந்தாலும் இந்த பக்கம் வந்துடாதீங்க. இவளுக்கு என் மருமவ கையால ஒரு மடக்கு தண்ணி கூட கொடுக்க கூடாது. கிளம்பு மக்கா. மருமவள நீயும் கிளம்புமா.
வா பரிமளம்.
எங்க இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் மக்களே. என்னோட ஆசீர்வாதம் உங்க ரெண்டு பேருக்கும் எப்பவுமே இருக்கும்.
சரிங்கப்பா, போயிட்டு வரோம்.
ஆ சரி மக்கா, போயிட்டு வா.
மாமா போயிட்டு வரோம்.
ஆ சரி மக்கா, போயிட்டு வா. நல்லபடியா சந்தோஷமா இருக்கணும் என்ன?
சரிங்க மாமா.
எப்பாடா, எனக்கு இன்னைக்குதான் நிம்மதியா இருக்கு.
அட கூறுகட்ட மனுஷா, ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு என்னையே உங்க மகன்கிட்ட காட்டி கொடுத்துட்டீர.
உங்க பாருட்டி, உன் திமிரெல்லாம் இனி கொஞ்சம் அடக்கி வச்சுக்க. சோறு பொங்கி போடுறதுக்கும் உனக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கும் ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியோ? என் வீடு இது, என் வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பியா? இது உன் வீடு தானே, நீயே எல்லா வேலையும் பாரு. போட்டி, இனி ஒரு நேரம் என்னை எதிர்த்து பேசுனேன்னு வச்சுக்க, செவுட்ட பேத்துருவோம் பாத்துக்க.
ஆஹா, என்ன இந்த மனுஷன் இன்னைக்கு இப்படி மாறிட்டாரு? ஏத்தாடி, இந்த மனுஷன் என்ன அடிக்கிறதுக்கே கை வாங்கிட்டாரே. படுபாவி பரிமளம் போயிட்டாளா? இனி வீட்டு வேலை எல்லாத்தையும் நானே தான் பார்க்கணுமா? ச்சே, உதவிக்குன்னு யாரையும் கூப்பிடவும் முடியாது அந்த தெருவுல.
என் மருமவளுக்கு நல்ல காலம் பிறந்துட்டுட்டி. அதனால தான் என் மகனே நேர்ல வந்து உன் லட்சணத்தை பார்த்தான். எங்க இருந்தாலும் என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும்.
ஏ பாட்டியா, பரவாயில்லையே, தாத்தா நல்ல காரியம் தான் பண்ணிருக்காரு.
ஆமா பின்ன உனக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த நல்ல காரியம் பண்ணதுக்கு காரணமானவளே நான் தான்.
என்ன பாட்டி சொல்லுதிய?
ஆமா, நானும் எத்தனை நாள் தான் பரிமளத்தை போட்டு பாடாப்படுத்தத பாத்துக்கிட்டே இருப்பேன். பரிமளத்துக்கு மாமனார் கிட்ட கடுதாசி எழுதி போட்டு உங்க மகனை வர சொல்லுங்கன்னு சொன்னதே நான் தான்.
சூப்பர் பாட்டி.
போட்டோலையும் பாரா, பரிமளத்துக்கு மாமியாரு உருன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு இருப்பாவோ, மாமனாரு நல்ல சிரிச்ச முகமா இருப்பாரு பாரா.
திமிரு பிடிச்ச கிழவி உன்ன போய் செவுத்துல மாட்டி மாலையை மாட்டணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேனே, தூக்கி குப்பையில போடுதான் பாரு. இப்பதான் பாட்டி எனக்கு நிம்மதியா இருக்கு. ஏ பாட்டியோ, எனக்கே இப்பதான் புரியுது, உங்களுக்கும் எங்க மாமியாருக்கும் சில சின்ன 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 பிரச்சனை வந்தாலும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துக்கிடுதேல.
ஆமா chinna ponnu, ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் உயிர் தோழிகள்.
ஏ பொண்ணு தாய் பாட்டி, நான் எங்க மாமியாரை பார்த்து மன்னிப்பு கேட்க போறேன்.
அத பண்ணு முதல்ல.
ஆமாம்மா, மைனிகாரிய முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்துனாதான் அண்ணே, நீ, நானே நம்ம எல்லாரும் ஒத்துமே இருக்க முடியும்.
அடி பாவி, மாமியார் மருமவளும் எப்படா சண்டை போட்டு பிரிவாங்களா பாத்துக்கிட்டு இருக்கா.
உன் மருமவெல்லாம் லேசுபட்ட ஆளு கிடையாதுமா. அப்புறம் என்னம்மா? அப்புறம் நான் சொன்ன மாதிரி உன் மருமவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்து. என்ன எத்தனை நேரம் வாரியலால சாத்திருப்பா, நீ அதே கோபத்துல உன் மருமவளை வாரியலால சாத்துமா. போமா, போய் உன் மருமவளை முதல்ல அடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்து. என்னடி எனக்கே நீ யோசனை சொல்லி தர? எம்மா, எல்லாம் நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவேன். உன் மருமவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்து. போமா, எந்திரடி முதல்ல. ஏம்மா, உன் மருமக கிட்ட போய் கோவப்படுனா
என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? எந்திரின்னு சொன்ன முதல்ல. எந்திரிச்சாச்சி, இப்ப என்ன? போ, போய் மருமகள வீட்டை விட்டு வெளிய துரத்து. எம்மா! என்னடி எம்மா நொம்மான்னு கிடக்க? எனக்கு உன்னை பத்தியும் தெரியும், என் மருமகளை பத்தியும் நல்லாவே தெரியும். ஆஹா, பரிமளம் அவளை அடிச்சு விட்டாளே. என்னடி முழிக்க?